பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாக்ஷியா அதினியம். என்ன திடீர்னு வீடியோல ஹோமம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டான்னு பாக்குறீங்களா? இதெல்லாம் எந்த மந்திரமும் இல்ல. மதசார்பற்ற உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவோட குற்றவியல் சட்டத்தோட பெயர்கள். ஒரு நாட்டோட பிரதமர் அதிகாரிகளோட உட்கார்ந்து புது புது திட்டங்கள், பொருளாதார சீர்திருத்தங்கள், கல்வி, வேலைவாய்ப்புகளை உருவாக்காம சாமியார் மாதிரி காவி உடை, பட்டை, கொட்டைன்னு கோயில் கோயிலா போய் தியானம் பண்ணா நாட்டோட சட்ட திட்டங்களும் இப்படியான பெயர்களோட தான் உருவாகும். இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிய சட்டம் ஆகிய 3 சட்டங்களுக்கும் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா மற்றும் பாரதிய சாக்ஷியா அதினியம்னு புது பேரை வச்சு ஜூலை 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கும் கொண்டு வந்திருக்காங்க modi யின் பாசிச பாஜக அரசு. பாஜக எந்த விஷயத்தை செஞ்சாலும் அது ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு ஆபத்தா பிரச்சனையா தான் இருக்கும். அதனால இந்த 3 குற்றவியல் சட்டங்கள் பிரச்சனையா இல்லையான்னு ஆராய வேண்டிய தேவையே இல்லை. அது என்னென்ன பிரச்சனைகள், இந்த 3 புதிய குற்றவியல் சட்டங்களை நிறைவேற்றுவதன் நோக்கம் என்னன்னு தான் நாம தெரிஞ்சுக்கிட்டு எதிர்க்கணும். இந்த வீடியோல அதை தான் பார்க்க போறோம். இது அரசியல் வித் அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். இந்திய தண்டனை சட்டம் 1860ஆம் ஆண்டும் இந்திய சாட்சிய சட்டம் 1872ஆம் ஆண்டும் உருவாக்கப்பட்டவை. இங்கிலாந்தில் உருவாக்கப்பட்ட இந்த சட்டங்கள்ல India சுதந்திரம் வாங்கின பிறகு பல முறை திருத்தங்களையும் செஞ்சிருக்கு. குற்றவியல் நடைமுறை சட்டம் உருவானதே 1973ஆம் ஆண்டு தான். சுதந்திரம் அடைந்து சுமார் 77 ஆண்டுகளுக்கு பிறகு நமது குற்றவியல் நீதி அமைப்பு முற்றிலும் சுதந்திரமாக மாறியதற்கு நாட்டு மக்களுக்கு வாழ்த்துக்கள். புதிய சட்டங்கள் இனி இந்திய நெறிமுறைகளுக்கு ஏற்ப செயல்படும். இன்று முதல் காலனித்துவ சட்டங்கள் அகற்றப்பட்டு இந்திய நாடாளுமன்றத்தில் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகின்றன amitshah சொல்றாரு. ஒன்றிய அரசின் முதன்மை நோக்கமே காலனித்துவ பிரிட்டிஷ் சட்டங்களிலிருந்து விடுதலை அடைவதுதான் சொல்றாரு அவரு. ஆனா உண்மை என்னன்னா 90-95% அதே பழைய சட்டங்களை தான் மீண்டும் புது பேர் வச்சு நடைமுறைப்படுத்திற்கு ஒன்றிய modi அரசு. அதே பழைய சட்டங்களை புது பேர்ல பின்பற்றுவதற்கு பேரு காலனித்துவ விடுதலை கிடையாது. India சுதந்திரம் வாங்கினப்ப இது உண்மையான விடுதலை கிடையாது. ஆங்கிலேயரிடம் அடிமையாக இருந்த நாம் இனி பார்ப்பனர்களுக்கு அடிமையாக போகிறோம்னு பெரியார் சொன்னார். அதே மாதிரி பிரிட்டிஷ் சட்டத்தை பேரு மாத்தி RSS பார்ப்பனிய சட்டங்களா பேரு வச்சு திருத்தங்களை பண்ணியிருக்காங்க. இந்திய மக்களுக்கு இதுல எந்த விடுதலையும் கிடையாது. வெறும் 5-10% சட்டங்களை மாத்துறதுக்கு பேரு புதிய சட்டமும் கிடையாது, சட்ட திருத்தம். அப்படி திருத்தப்பட்ட 5-10% சட்டங்களும் ஆளும் modi அரசுக்கு ஆதரவாகவும் சிறுபான்மையினர் ஏழை இந்தியர்களுக்கு எதிராகவும் பாசிச ஆதரவு சட்டங்களா உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த சட்டத்தோட பெயர்கள். India பல மொழிகள், பல இனங்கள், பல கலாச்சாரங்களை கொண்ட நாடுன்னு எத்தனை முறை சொன்னாலும் செவிடன் காதில் ஊதுன சங்கு மாதிரி மறுபடியும் மறுபடியும் ஹிந்தி, சமஸ்கிருதம், வேதம்னு ஆதிக்கம் செலுத்தவே நினைக்குது ஒன்றிய அரசு. அப்படி இந்தி சமஸ்கிருத பெயர்களை கொண்ட சட்டத்தை ஒட்டுமொத்த India மீதும் திணிக்கிற வேலை இது. India India தான், பாரதம் கிடையாதுன்னு பல முறை சொன்னாலும் சத்தம் இல்லாம இந்தியாங்கிற பேரை பாரத்னு மாத்திருக்காங்க டெல்லி சங்கிங்க. இந்த சட்டத்தோட பெயர்களே இது சாதாரண குடிமக்களுக்கு உருவாக்கப்பட்டது கிடையாது, மதசார்பற்ற ஜனநாயகத்தன்மை இந்த சட்டங்களுக்கு கிடையாது. அரசியலமைப்பு, குடியரசு போன்ற சொற்களுக்கும் இந்த சட்டங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தெளிவா சொல்லுது. குறிப்பிட்ட மொழி, குறிப்பிட்ட மதம் சார்ந்த பெயர்களை கொண்ட சட்டம் எப்படி எல்லோருக்குமானதா இருக்கும்? பாரதிய நியாய சங்கீதை சனாதன தர்மத்தை அடிப்படையாக கொண்ட பாரதிய நீதி தொகுப்பிலிருந்து இந்த வார்த்தைகள் எடுக்கப்பட்டிருக்கு. சங்கீதைன்ற வார்த்தையோட உண்மையான பொருள் தொகுப்பு. இது எங்க பயன்படுத்தப்படும்னா ஒவ்வொரு வேதத்திலும் மந்திரங்கள் மற்றும் துதிகளின் தொகுப்பை குறிக்கவே சங்கீதைங்கிற சொல் பயன்படுத்தப்படும். அதை எப்படி ஒரு நாட்டோட சட்டத்துல பயன்படுத்தலாம்? நான் மேல நீ கீழன்னு சொல்ற பாகுபாடு தன்மை கொண்ட மனுஸ்மிருதியையும் சங்கீதைன்னு தான் சொல்லுவாங்க. இந்தியாவில் இந்து ராஷ்டிரத்தை கட்டமைப்பதற்கான அடிக்கல் நாட்டுதல் தான் இந்த புதிய சட்டங்களின் பெயர்கள். அடுத்து இந்த சட்டங்கள் நாடாளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட விதம். எல்லோரும் தூங்கும் போதுதான் திருடன் வருவாங்கிற மாதிரி எதிர்கட்சிகளே இல்லாத அவையில ரகசியமா இந்த சட்டத்திற்கான மசோதாவை நிறைவேற்றிருக்கு ஒன்றிய அரசு. 140 கோடி மக்களுக்கு ஒரு சட்டத்தை அரசு கொண்டு வருதுன்னா அதை நாடாளுமன்றத்துல விவாதத்துக்கு வச்சு பல தரப்பினரிடமும் படிக்க கொடுத்து சரி எது தப்பு எதுன்னு விவாதம் நடத்தி பின்னாடி அதை நடைமுறைப்படுத்தணும். ஆனா நான் மட்டும்தான் சர்வாதிகாரத்தோட செயல்படும் ஒன்றிய modi அரசு இந்த சட்டத்தையும் எந்த விவாதமும் கேள்வி பதிலும் இல்லாம சர்வாதிகாரத்தோட தான் நாடாளுமன்றத்துல நிறைவேற்றுச்சு. நாடாளுமன்றத்திற்குள்ள அவை நடக்கும் போதே 2 நபர்கள் உள்ளே புகுந்து புகை குண்டுகளை வீசி எம்பிக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தினாங்க. ஆனா அது ஏதோ ஹோலி கொண்டாட்டம் மாதிரி சீரியஸா எடுத்துக்காம கடந்து போனுச்சு modi அரசு. அதை எதிர்த்து இந்திய நாடாளுமன்றத்துக்கே பாதுகாப்பு இல்லை, அது பத்தி அரசு பேசணும்னு எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்தினாங்க. ஏற்கனவே இந்த 3 புதிய சட்டங்கள் ஒப்புதலுக்காக காத்திருக்க இதான் சமயம்னு 2 அவையிலையும் சேர்த்து 146 எதிர்கட்சி எம்பிக்களை ஒரே நேரத்தில் வரலாற்றில் முதல் முறையா சஸ்பெண்ட் செஞ்சுச்சு modi அரசு. போராட்டம் நடந்த அன்று அவைக்கு வராத எதிர்கட்சி உறுப்பினர்களையும் சஸ்பெண்ட் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் எதிர்கட்சிகளே இல்லாத அவையில எந்த விவாதமோ கேள்வி பதிலோ இல்லாம சர்வாதிகாரமா இந்த 3 சட்டங்களையும் நிறைவேற்றினாங்க. இந்த 3 சட்ட மசோதா மீதும் நாடாளுமன்ற நிலைக்குழு உறுப்பினர்கள் பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சாங்க, சில குறிப்புகளையும் கொடுத்தாங்க. ஆனா அதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை modi அரசு. அப்படி நிறைவேற்றப்பட்ட இந்த 3 மசோதாக்களுக்கும் வெறும் நாலே நாள்ல மின்னல் வேகத்துல ஒப்புதல் அளிச்சாங்க குடியரசுத் தலைவர். இப்ப அது சட்டங்களா நடைமுறைக்கும் கொண்டு வரப்பட்டிருக்கு. நாடாளுமன்ற சட்டங்கள் அனைவருக்கும் புரியும்படியாக ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும்னு அரசியல் சாசன பிரிவு 388ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த 3 புதிய சட்டங்களோட பேரிலேயே அது மீறப்பட்டிருக்கு. சட்டங்களின் உள்ளடக்கத்திலும் பல இந்தி சமஸ்கிருத வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கு. சட்டமே என்னன்னு புரியாம இந்தி பேசாத மாநிலங்களை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளும் வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் என்ன செய்வாங்க? இந்த சட்டங்கள் இந்திய அரசியலமைப்பின் கூட்டுப்பட்டியல் 3க்குள் அடங்கும். எனவே மாநில அரசுடன் ஆலோசனை நடத்தணும். அதை modi செய்யவே இல்லை. மாநிலங்களுக்கும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிக்க போதிய அவகாசம் கொடுக்கல. சரி, இந்த ஹிஸ்டரி எல்லாம் போதும், இந்த சட்டத்துல என்னதான் இருக்குன்னு கேக்குறீங்களா? இந்த சட்டங்கள் மசோதாவா வரைவுகளா இருந்தப்பயே பல முன்னாள் நீதிபதிகள் வழக்கறிஞர்கள் படிச்சுட்டு பாசிச பாஜகவின் இந்த மக்கள் விரோத சட்டங்களை தெளிவா விளக்கி எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இனி அவை என்னெல்லாம்னு பார்க்கலாம்.
செடிஷன் எனப்படும் தேச துரோகம் இந்த சட்டத்திலிருந்தே முழுமையா நீக்கப்பட்டிருக்கு. பாஜக அரசோட கடிவாளமே இந்த தேச துரோக சட்டங்கள் தான். யாரை பிடிக்கலனாலும் தேஷ் விரோதின்னு வழக்கு போட்டு ஜெயிலுக்குள்ள தள்ளிடுவாங்க. அதை ஏன் நீக்குனாங்கன்னு பார்த்தா அதுக்கு பதிலா இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருங்கிணைப்புக்கு தீங்கு விளைவிப்பது தேச துரோக குற்றம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தைகளுக்கு எல்லாம் தெளிவான ஒற்றை அர்த்தம் கிடையாது. அதனால ரொம்ப ஈஸியா அரசுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக செயல்படுறவங்கள இறையாண்மைக்கு எதிராக பேசுனாங்க, ஒற்றுமைக்கு எதிராக பேசுனாங்கன்னு கதை கட்டி தேச துரோக வழக்க புது விதத்துல அவங்க மேல போட்டு உள்ள தள்ளலாம். தேச துரோகத்திற்கு இதற்கு முன்னாடி அதிகபட்சமா 3 ஆண்டுகள் தண்டனை தான் விதிக்கலாம். இப்ப இந்த புதிய சட்டத்துல அதிகபட்சமா ஆயுள் தண்டனை வரைக்கும் விதிக்க வழிவகை செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலமா பேச்சு சுதந்திரம் முற்றிலும் முடிவுக்கு வரும்னு சொல்றாங்க. சாதாரண போராட்டங்களை கூட அரசுக்கு எதிரான செயல்பாடா காட்டி ஒருவரை கைது செய்ய முடியும்னு முன்னாள் நீதிபதி ஹரிபரந்தாமன் சொல்றாரு. முன்பு உப்பா பிரிவுகளின் கீழ் கைது செய்யப்பட்டவங்க தான் தங்களை நிரபராதின்னு நிரூபிக்கணும். இப்ப புதிய குற்றவியல் சட்டத்தின் கீழ் அரசுக்கு எதிராக செயல்பட்டதா குற்றம் சாட்டப்பட்டாலே குற்றம் சாட்டப்பட்டவங்க தான் தங்களை நிரபராதின்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. காவல் நிலையத்தில் பெறப்படும் ஒவ்வொரு தகவலும் முதல் தகவல் அறிக்கையாக பதிவு செய்யப்பட வேண்டும். அந்த தகவலின் நியாயத்தன்மை அல்லது நம்பகத்தன்மை குறித்து காவல்துறையினர் திருப்தி அடையாவிட்டாலும் கூட விசாரிக்க வேண்டும்னு உச்சநீதிமன்ற உத்தரவுகள் நடைமுறையில இருக்கு. இது எதுக்கு பயன்படும்னா, பணக்காரர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் சட்டத்தை காவலர்களையும் கைக்குள்ள போட்டுக்கிறத தடுக்கும். பாதிக்கப்பட்டவர்கள் என்ன முறையிட்டாலும் அது உண்மையா பொய்யான்னு காவல்துறை விசாரிச்சு அறிக்கை எழுதியே ஆகணும். ஆனா இந்த புது சட்டங்கள் அந்த நடைமுறையை தலைகீழா மாத்திருக்கு. புதிய சட்டமான பாரதிய நியாய சன்ஹிதா பிரிவு 173(3) படி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதை காவல்துறையின் விருப்ப உரிமையா ஆக்கியிருக்காங்க. 3 ஆண்டுகளுக்கும் 7 ஆண்டுகளுக்கும் இடையில் சிறை தண்டனை விதிக்கக்கூடிய பிடிவாரண்ட் தேவைப்படாத குற்றங்களுக்கு விசாரணையை தொடங்குவதற்கு முன்பாக முகாந்திரம் இருக்கிறதா என்று விசாரணை நடத்தலாம்னு காவல்துறை முடிவு செஞ்சுக்கலாமா. ஒரு ஏழைக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது, அவர் காவல்துறைக்கு புகார் அளிக்க போறாரு. அந்த ஏழைக்கு பாதிப்பை ஏற்படுத்திய பணக்காரர் காவல்துறையை கைக்குள்ள போட்டுக்கிட்டா இந்த வழக்கு விசாரணைக்கு முகாந்திரம் இல்லைன்னு காவலரே முடிவு பண்ணி அந்த வழக்கை கைவிடலாம். இதெல்லாம் என்ன நடைமுறை? ஒரு காவல்துறை அதிகாரி அவர்களிடம் எந்த உத்தரவையாவது எதிர்க்கும், மறுக்கும், புறக்கணிக்கும் அல்லது அவமதிக்கும் எந்த ஒரு நபரையும் தடுப்பு காவலில் வைக்கலாம் அல்லது நீதித்துறை நடுவர் முன்பு நிறுத்தலாம்னு சொல்லுது சட்டப்பிரிவு 172. ஒரு போலீஸ் அதிகாரி என்ன சொல்றாரோ அதை எதிர்த்தரப்புல இருப்பவர் செய்யணும். சொன்ன பேச்சு கேட்கலனா அவர் என்ன ஆக்ஷன் வேணா எடுக்கலாம். அது சட்டப்பூர்வமான நடவடிக்கை. ஒரு சர்வாதிகார அரசு அதோட சர்வாதிகாரத்தை கடைமுறை காவல்துறை அதிகாரி வரைக்கும் கொடுக்க இந்த சட்டம் வழிவகை செய்யுது. நிச்சயமா இந்த சர்வாதிகாரம் யார் மேல பயன்படுத்தணும்னு modi அரசு சொல்லுதோ அவங்க மேல மட்டும் கடுமையா பயன்படுத்தப்படும். பழைய சட்டப்பிரிவுகள் உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்புகளின்படி குற்றம் சாட்டப்பட்டவர் கைது செய்யப்பட்ட பிறகு முதல் 15 நாட்களுக்குள் போலீஸ் கஸ்டடிக்கு, போலீஸ் விசாரணைக்கு அனுப்பப்படலாம்னு சட்டம் இருக்கு. ஆனா புதிய சட்டம் பிரிவு 187(2) படி குற்ற அளவு குற்றத்திற்கான தண்டனை அளவை பொறுத்து 60 நாட்களிலிருந்து 90 நாட்கள் வரை எப்ப வேணா போலீஸ் கஸ்டடி கேட்டு வாங்கிக்கலாம்னு மாத்திருக்காங்க. இதனால கைது செய்யப்பட்டவங்களுக்கு போலீஸ் காவல் அச்சுறுத்தல் அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. பல எதிர்க்கட்சிகளை சேர்ந்தவங்க சிறையில நீதிமன்ற காவல்ல இருக்கும்போது போலீஸ் கஸ்டடி எடுக்கும் கால அளவை அதிகப்படுத்தலாம்னு சொல்லுது புது சட்டம். அதிகரிக்கப்பட்ட இந்த 60 நாட்கள்ல ஜாமீன் கிடைப்பது கஷ்டமாகலாம். பாதிக்கப்பட்டோரின் உரிமை மறுக்கப்பட்டு போலீஸ்க்கு கூடுதல் அதிகாரம் வழங்குது இந்த புதிய சட்டப்பிரிவு. அரசை எதிர்க்கும் மக்கள் ஒண்ணு கூடி போராட்டம் நடத்துவாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அப்படி கூட்டம் கட்டுக்கடங்காம போனா நிலைமை மோசமானா பழைய சட்டப்பிரிவு 130 படி உயர்நிலை பதவியில் இருக்கும் மாவட்ட நிர்வாக நடுவர் ஆயுத படைகள் மூலம் கூட்டத்தை கலைக்க உத்தரவிடலாம். போலீஸ் ஆயுதங்களை பயன்படுத்த உயர் பதவியில் இருக்கும் ஜட்ஜ் உத்தரவு வேணும். ஆனா புது சட்டப்பிரிவு 149 இந்த விதிமுறையை திருத்தி அத்தகைய சூழ்நிலைகளில் அங்கிருக்கும் மாவட்ட நடுவர் அல்லது அவரால் அதிகாரமளிக்கப்படும் நிர்வாக நடுவர் ஆயுத படைகள் மூலம் அந்த கூட்டத்தை கலைக்கலாம்னு சொல்லுது. இது ஜட்ஜ் கை காட்டுற யார் வேணா உத்தரவு போடலாம்னு சொல்றாங்க. இது தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு மாதிரியான சம்பவங்களை நியாயப்படுத்தவும் அதிகரிக்கவும் தான் வழிவகுக்கும். பயோமெட்ரிக் விதிமுறையை வலுக்கட்டாயமா திணிக்கும் நடைமுறையை புது சட்டங்கள்ல கொண்டு வந்திருக்காங்க. மாதிரி கையொப்பங்கள், கைரேகை பதிவுகள், கையெழுத்து அல்லது குரல் மாதிரிகளை விசாரணை தொடர்பா ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டவராக இல்லாத போதும் அளிக்க வேண்டும்னு புது சட்டம் சொல்லுது. எங்கேயோ திருட்டு நடந்திருக்க அதுக்கு சம்பந்தமே இல்லாத உங்களை கூப்பிட்டு உங்க பயோமெட்ரிக் தகவல்கள் வேணும்னு காவல்துறை சொன்னா நீங்க கொடுத்துதான் ஆகணும். அதுதான் புது சட்டம். இது மனித உரிமை மீறல் இல்லையா? குற்றம் சாட்டப்பட்ட நபர் உட்பட எந்த ஒரு நபரையும் மாதிரி கையொப்பங்கள் அல்லது கைரேகை பதிவுகள் அல்லது கையெழுத்து அல்லது குரல் மாதிரிகளை அளிக்குமாறு ஒரு நீதித்துறை நடுவர் உத்தரவிடலாம்னு பிரிவு 349 சொல்லுது. அது குற்றத்திற்கு தொடர்புடைய கைது செய்யப்பட்ட அல்லது தண்டனை கைதினா கைரேகை பதிவுகள், உள்ளங்கை அச்சு பதிவுகள், காலடி அச்சு பதிவுகள், புகைப்படங்கள், கருவிழி, விழித்திரை ஊடுகதிர், உடலியல் உயிரியல் மாதிரிகள் மற்றும் அவற்றின் பகுப்பாய்வு, நடத்தை இயல்புகள், கையொப்பங்கள், கையெழுத்துன்னு சகலத்தையும் ஒரு அரசு உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கலாம். காவல்துறை விரும்பினால் விசாரணைக்கு முன்பே குற்றச்சாட்டுக்கு உள்ளானவரின் சொத்துக்களை முடக்க புதிய சட்டங்கள் வழிவகை செய்யுது. ஒரு குற்றம் நடந்திருக்கா அப்படிங்கிறத உறுதி செய்ய காவல்துறை 14 நாட்களை எடுத்துக்கலாம்னு புதிய சட்டம் வாய்ப்புகளை வழங்குது. இதன் மூலமா 14 நாட்கள் வரை முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யாம இருக்க முடியும். இப்பவே எஃப்ஐஆர் போட போராட வேண்டியிருக்கு. இந்த விலக்கெல்லாம் கொடுத்தா பல குற்றங்கள் ஆவணங்களிலிருந்தே அளிக்கப்படும். தலைமை காவலர் மட்டத்திலான காவலர் ஒருவரே பயங்கரவாத குற்றச்சாட்டின் கீழ் ஒருவரை கைது செய்ய முடியும்னு புதிய சட்டம் சொல்லுது. பயங்கரவாத குற்றம் சாட்டப்பட்டவருக்கு மின்னஞ்சல் அனுப்புவது, விவாதிப்பது, ஒரு தேநீர் அருந்துவது போன்றவை கூட குற்றமாக காண்பிக்க முடியும்னு கர்நாடக மாநிலத்தின் முன்னாள் அரசு வழக்கறிஞரான PD Venkatesh சொல்றாரு. தேசத்திற்கு எதிராக செயல்பட்டவர்கள்னு அவர் கூட டீ குடிச்சா கூட இனி கைது செய்யப்படலாம். இந்த நடைமுறை தான் எமர்ஜென்சி அப்ப இருந்துச்சு. இப்ப அதை சட்டமாக்கியிருக்காங்க பாசிச BJP அரசு.
உண்ணாவிரதம் இருப்பது ஒரு அகிம்சை வழி போராட்டம். காஷ்மீர், மணிப்பூர், ஆந்திரா, தமிழ்நாடுன்னு வரலாற்றுல மாநில உரிமைகளுக்காக பல உண்ணாவிரதங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இரோம் ஷர்மிளா அப்படி ஆண்டு கணக்கில் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தினாங்க. அதை சிறை தண்டனை அளிக்கும் குற்றமா மாத்திருக்கு புது சட்டம். பிரிவு 224ல எந்த ஒரு அரசாங்க அதிகாரியும் அவரது அலுவல் பூர்வ கடமையை செய்வதிலிருந்து தடுக்கும் நோக்கத்துடன் தற்கொலை செய்து கொள்வதற்கு யார் ஒருவர் முயற்சி செய்தாலும் அவர் ஒரு ஆண்டு வரை நீட்டிக்கக்கூடிய சாதாரண சிறை தண்டனை அல்லது அபராதத்துடன் சேர்த்து தண்டிக்கப்படுவார்னு சட்டம் சொல்லுது. பட்டினியை அரசியல் ஆயுதமா பயன்படுத்துவதை தடை செய்வது மட்டுமே இந்த பிரிவோட முதன்மை நோக்கம். ஒரு குற்றவாளியை கைவிலங்கிட்டு அழைத்து வருவது தவறுன்னு சொல்லுது பழைய சட்டம். புதிய சட்டமும் கைவிலங்கிட்டு அழைத்து வருவது தவறில்லைன்னு விளக்கம் சொல்லுது. 1978ல சுனில் பத்ரா என்பவர் வழக்குல உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, கைவிலங்கு, இரும்பு சங்கிலிகளை பயன்படுத்துவது சட்டவிரோதமானது. ஒரு மனிதனை கைகளையும் கால்களையும் கட்டி இரும்பு சங்கிலிகளால் பூட்டுவது, தெருக்களின் வழியே கால்களை இழுத்து கொண்டே நடக்க செய்வது, நீதிமன்றங்களில் மணிக்கணக்கில் நிற்க வைப்பது, அவனை சித்திரவதை செய்வது போன்றது, அவனுடைய கண்ணியத்தை இழிவுபடுத்துவதுன்னு சொல்றாங்க. விசாரணையில இருக்கும்போது கைவிலங்கு போட்டு அவமானப்படுத்திட்டு விசாரணையில அவர் நிரபராதின்னு தெரிஞ்சா அவருக்கு நடந்த அவமானத்துக்கு என்ன பதில்? குற்றமே செஞ்சாலும் அவர் விலங்கு கிடையாது, மனிதன்னு அறம் சார்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுச்சு. ஆனா புதிய சட்டப்பிரிவு 43(3) படி குற்றத்தின் தன்மை மற்றும் தீவிரத்தை கருத்தில் கொண்டு ஒரு நபரை கைது செய்யும் போது காவல்துறை அதிகாரி கைவிலங்கை பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. புதிய சட்டங்கள் குறைந்தபட்சம் 3 புதிய மரண தண்டனைகளையும் 6 வாழ்நாள் சிறை தண்டனைகளையும் இந்த பட்டியல்ல சேர்த்திருக்கு. விசாரணை கைதிகளை வீட்டு காவலில் வைக்கும் சாத்தியம் பிரிவு 187(5) மூலமா இல்லாம செய்யப்பட்டிருக்கு. அதன்படி காவல்துறை பாதுகாப்பில் காவல் நிலையத்தில் அல்லது நீதித்துறை காவலில் ஒன்றிய அல்லது மாநில அரசாங்கத்தின் சிறையாக அறிவிக்கப்படும் இடத்தை தவிர வேறு இடங்களில் எந்த நபரும் காவலில் வைக்கக்கூடாதுன்னு புது சட்டம் சொல்லுது. காஷ்மீர் மாநிலத்துல முன்னாள் முதலமைச்சர்கள் பலர் பல மாதங்களா வீட்டு சிறையில் அடைக்கப்படுவது வழக்கம். இப்ப அவங்களையெல்லாம் சிறைக்கு அனுப்புற வேலையில இறங்கியிருக்கு ஒன்றிய பாஜக அரசு. 5 ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை பெறும் கொடூர குற்றங்களுக்கு 90 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். மேலும் 180 நாட்களுக்குள் குற்ற வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் சம்பந்தப்பட்ட போலீசார் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்றாங்க. 90 நாட்களுக்குள்ள அவர் என்ன விசாரிக்கிறாரோ அதுதான் விசாரணை. உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலா 90 நாட்களுக்குள்ள விசாரணை முடிக்கணும், 180 நாட்களுக்குள்ள கேஸை முடிக்கணும்னு நெருக்கடியை காவல்துறைக்கு அளிக்குது இந்த புதிய சட்டங்கள். இந்தியாவின் சமூக கட்டமைப்பை அழிக்கும் அல்லது சீர்குலைக்கும் செயல் தீவிரமானதாக இல்லாவிட்டாலும் பயங்கரவாத செயல் அப்படின்னு புது சட்டங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவின் சமூக கட்டமைப்புன்னு இவங்க சொல்றது மதம், இனம் சார்ந்த விஷயங்களை தான். பழைய சட்டத்துல அரசியல் சாசன கட்டமைப்பை சீர்குலைப்பதே பயங்கரவாத செயல்னு இருந்துச்சு. இப்ப அரசியல் சாசனம்லாம் கிடக்குது, நீ சமூக கட்டமைப்பை காப்பாத்து போதும்னு முடிவெடுத்திருக்கு ஒன்றிய பாசிச BJP அரசு. 2005 இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 153AA திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அது குற்ற செயலுக்கான அல்லது தற்காப்புக்கான ஆயுதங்களாக வடிவமைக்கப்பட்ட அல்லது கடைபிடிக்கப்பட்ட வெடி ஆயுதங்கள், கூர்முனையுள்ள ஆயுதங்கள், தடிகள், தண்டங்கள் மற்றும் கம்புகள் உள்ளிட்ட பொருட்களுடன் ஆயுதங்களுடன் ஊர்வலம் நடத்துவது அல்லது ஒருங்கிணைப்பது அல்லது பெருந்திரள் உடல் பயிற்சி அல்லது பயிற்சியில் பங்கேற்பது குற்ற செயல்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த சட்டம் நடைமுறையில இருக்கும் போதே Sangh Parivar கும்பல் ஆயுதங்களோட தான் எல்லா இந்து பண்டிகைகளையும் கலவரம் செஞ்சு கொண்டாடுவாங்க. இப்ப புது சட்டத்துல இந்த விதிமுறைகளையே நீக்கிட்டாங்க. இப்ப சங்கிங்க எந்த ஆயுதத்தோட தெருவுக்கு வந்தாலும் அது சட்டப்படி குற்றம் கிடையாது. அப்படி ரோட்டுக்கு வரவங்க சிறுபான்மையினரை கொலை செஞ்சாலும் குற்றம் கிடையாதுன்னு ஒரு சட்ட ஓட்டையை ஏற்படுத்தியிருக்கு ஒன்றிய அரசு. புதிய சட்டம் பிரிவு 101 இனம், சாதி மற்றும் சமூக பிரிவு, பாலினம், பிறந்த இடம், மொழி, தனிப்பட்ட நம்பிக்கை அல்லது வேற எந்த அடிப்படையிலாவது கொலை செய்வது சட்டப்படி குற்றம்னு சொல்லியிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல மதம்ங்கிற வார்த்தையே இல்ல பாருங்க. India இந்துக்களுக்கானது அப்படிங்கறதான் பிரதமர் modi யோட முழக்கம். அதை இப்படியான சட்டங்கள் மூலமா குறுக்கு வழியில சாதிக்க நினைக்குது modi அரசு. யார் பயங்கரவாதி என்பதை விளக்கும் சட்டப்பிரிவு 111(6A ஆயுதங்கள், வெடிபொருட்கள், அணு கதிரியக்க அல்லது பிற ஆபத்தான பொருட்களை உருவாக்குவது, உற்பத்தி செய்வது, வைத்திருப்பது, வாங்குவது, கொண்டு செல்வது, வழங்குவது அல்லது பயன்படுத்துவது அல்லது தீ, வெள்ளம் அல்லது வெடிப்புகளை ஏற்படுத்துவது ஆகிய செயல்களில் ஈடுபடுவர்னு விளக்குது. இந்த குற்றத்திற்கு குறைந்தபட்ச தண்டனையா 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அதிகபட்ச தண்டனையா மரண தண்டனையும் வழங்கப்படும். இதுல வெள்ளம்ங்கிற ஒரு குற்றம் சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளத்திற்கு ஒரு நபரை எப்படி குற்றம் சாட்ட முடியும்? ஆனா பாஜக ஆளும் அசாம் மாநிலத்துல ஏற்கனவே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கடந்த 2022ஆம் ஆண்டு மே, ஜூன் மாதங்கள்ல அசாம்ல கடுமையான வெள்ளம் ஏற்பட்டுச்சு. இதனால 192 பேர் உயிரிழந்தாங்க. இதுக்கு இஸ்லாமியர்கள் தான் காரணம்னு வெள்ள ஜிகாத்துங்கிற பேர்ல காவி கும்பல் வெறுப்பு பிரச்சாரத்தை முன்னெடுத்துச்சு. இதற்கு வலு சேர்க்கும் விதமா அம்மாநில அரசு எந்தவித ஆதாரமும் இல்லாம 5 இஸ்லாமியர்களை கைதும் செஞ்சு சிறையில் அடைச்சாங்க. இப்ப அந்த முட்டாள்தனத்துக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்திருக்கு modi அரசு. இதே மாதிரி யூபி, மத்திய பிரதேஷ் போன்ற பாஜக ஆளும் மாநிலங்கள்ல இஸ்லாமிய ஆண்கள் இந்து பெண்களை காதலித்து திருமணம் செய்து கொள்வதை காவி கும்பல் லவ் ஜிகாத்துங்கிற பேர்ல பிரச்சாரம் செஞ்சுட்டு வராங்க. அந்த லவ் ஜிகாத்துக்கும் இப்ப சட்ட அங்கீகாரம் கொடுத்திருக்கு modi அரசு. நடைமுறையில இருந்த பழைய சட்டத்துல ஒரு ஆண் ஒரு பெண்ணுடன் நேர்மையற்ற முறையில் அல்லது திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி உடலுறவு கொள்ள முயன்றால் அது குற்றம். ஆனா புது சட்டத்துல உண்மையான அடையாளத்தை மறைத்தோ, திருமணம், பணிவாய்ப்பு குறித்து போலி வாக்குறுதி அளித்தோ பாலியல் உறவில் ஈடுபடுவோருக்கு 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த உண்மையான அடையாளத்தை மறைத்தல் அப்படிங்கிறதுல மதம் ஒரு அம்சமா சேர்க்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா நாடு முழுவதும் லவ் ஜிகாத்துங்கிற பெயர்ல இஸ்லாமிய இளைஞர்களை கைது செய்து சிறையில் அடைக்கும் வாய்ப்பு சட்டத்தின் மூலமா உருவாக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் இல்லாம பிரிவு 106(2) படி ஹிட் அண்ட் ரன் சம்பவங்களின் நேரும் மரணங்கள் விபத்தாக அல்லாமல் கொலையாக நிர்ணயிக்கப்படும்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இதை எதிர்த்து தான் India முழுவதும் லாரி டிரைவர்கள் ஸ்ட்ரைக் போராட்டம் பண்ணாங்க. பழைய குற்றவியல் சட்டம் அஜாக்கிரதையாலும் எதிர்பாராமலும் நேர்ந்த விபத்தா ஹிட் அண்ட் ரன் மரணங்களை கருதி 2 வருடங்களை வரை மட்டுமே சிறை தண்டனை அளித்துச்சு. ஆனா இந்த புது சட்டத்துல 10 ஆண்டு வரை சிறை தண்டனையும் 7 லட்சம் வரை அபராதமும் விதிக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. விபத்தில் சிக்கும் லாரி டிரைவர் கும்பல் தாக்குதலிலிருந்து உயிரை காப்பாற்றிக் கொள்ளவே அந்த இடத்திலிருந்து ஓடுகிறார். மற்றவர்கள் தவறுதலாக லாரியில் மோதுவதை எப்படி கொலைன்னு சொல்லி லாரி டிரைவரை சிறையில் அடைக்க முடியும்னு கேட்டாங்க. கணவனாக இருந்தாலும் மனைவியின் அனுமதியின்றி உறவு கொள்வது தவறு, அது தண்டனைக்குரிய குற்றம்னு உலகம் முழுவதும் பல நாடுகள்ல நீதிமன்றங்கள் சொல்லியிருக்கு. இந்திய நீதிமன்றங்களும் இதே கருத்தை தான் பல முறை சொல்லியிருக்காங்க. மனைவியின் அனுமதியின்றி உடலுறவு கொள்வது ரேப் என்ற குற்றமாகாதுன்னு விதிவிலக்கு கொடுத்திருக்கு புதிய சட்டம். இதெல்லாம் சில சாம்பிள்கள் மட்டும்தான். திருத்தப்பட்ட 5-10% சட்டங்களும் முழுக்க முழுக்க பாசிச மனநிலையில சிறுபான்மையினர், ஏழை எளிய மக்களுக்கு எதிரான மனநிலையில தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்திய தண்டனை சட்டத்துல முன்பிருந்த 511 பிரிவுகள் 358 இப்ப குறைக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் குற்றங்களின் வகை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, புதுசு புதுசா குற்றங்கள்ல ஈடுபடுறாங்க. ஆனா modi அரசு பிரிவுகளை குறைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த 3 சட்டங்களையும் முழுசா படிச்ச பல முன்னாள் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் இதுல ஏகப்பட்ட எழுத்து பிழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த லட்சணத்துல தான் ஒரு அரசு தன்னோட சட்டங்களை மாத்திக்கிட்டு இருக்கு. முன்னாடி நடைமுறையில இருந்த சட்டத்துல கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்னு நீதிமன்றங்களை குறிப்பிட்டாங்க. அப்படி கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்னு 39 இடங்கள்ல இருந்துச்சு. அது வெறும் கட்டிடம் இல்லை, நீதி வழங்கும் இடம்னு அழுத்தம் திருத்தமா குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. ஆனா நீதி கிலோ என்ன விலைன்னு கேட்கும் modi அரசு புதிய சட்டத்துல வெறும் கோர்ட்டுன்னு மட்டும் குறிப்பிட்டு ஜஸ்டிஸை எடுத்துட்டாங்க. இதுல இருந்தே புதிய குற்றவியல் சட்டங்கள் நீதி வழங்க போற லட்சணத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். புதிய சட்டத்தில் செய்யப்பட்ட மாற்றங்கள்ல எந்த ஒரு தாராளவாத சிந்தனையும் முற்போக்கான திருத்தங்களும் கிடையாது. மக்களை எப்படியெல்லாம் அடக்கி ஒடுக்கலாம், பாஜகவுக்கு எதிராக பேசுறவங்களை எப்படியெல்லாம் சிறையில தள்ளலாம்னு யோசிச்சு அதுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டிருக்கு 3 புதிய குற்றவியல் சட்டங்கள். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.